Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு கொடுக்கும் வாக்குத்தத்தத்தை நாம் தியானிக்கப் போகிறோம். இன்றைய நாளுக்கான தேவ செய்தியின் தலைப்பு, உங்கள் நடக்கையில் பரிசுத்தமாய் இருங்கள். இன்றைய தியான வசனங்கள் 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 14-16 வரை. நீங்கள் முன்னே உங்கள் அறியாமையினாலே கொண்டிருந்த இச்சைகளின்படி இனி நடவாமல் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாயிருந்து. பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்ம அறியாம முன்னாடி ஏதோ அறியாம பல இச்சைகளில் பாவங்களில் நாம் வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் கூட இனி அப்படி நடக்கக்கூடாது. கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அவர் சொல்லுகிறார், உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராய் இருங்கள். பிரியமானவர்களே, நம்மை அழைத்த தேவன் பரிசுத்த தெய்வம். அவர் பரிசுத்தமாய் இருக்கிறார். ஆகவே என்னை தொழுது கொள்ளுகிற பிள்ளைகளும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாய் இருங்கள் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லி இருக்கிறார். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று எழுதியிருக்கிறதே. பிரியமானவர்களே, நம்மளுடைய வாழ்க்கையில பரிசுத்தம் தேவை. நாம் தொழுது கொள்ளுகிற ஆண்டவர் அவர் பரிசுத்தராய் இருக்கிறார். நம்மளுடைய எல்லா நடக்கையிலும் பரிசுத்தம் தேவை. நம்மளுடைய கண்கள்ல, நம்மளுடைய சிந்தைகள்ல, நம்மளுடைய பார்வையில, நம்மளுடைய இருதயத்துல பரிசுத்தம் தேவை. பிரியமானவர்களே, லேவியராகமம் 19:2 அப்படியாக சொல்லுகிறது, நீ இஸ்ரவேல் புத்திரரின் சபை அனைத்தோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்கள் தேவனும் கர்த்தருமாகிய நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். பிரியமானவர்களே, நம்ம எல்லாருமே தேவனை போல் பரிசுத்தமாய் நாம் வாழ வேண்டும். இஸ்ரவேல் புத்திரருக்கு நீ சொல், என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நம்மளுடைய வாழ்க்கையில பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். கேளுங்க, ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, என்னுடைய இருதயத்தை உம்முடைய இரத்தத்தினால கழுவுங்கப்பா என்று சொல்லி ஆண்டவரிடத்துல கேட்கும் பொழுது அவரை போலவே நம்மை மாற்றி விடுவார். பிரியமானவர்களே, 2 கொரிந்தியர் 7:1 இப்படியாக சொல்லுகிறது, இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால் பிரியமானவர்களே, மாமிசத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோடே பூரணப்படுத்த கடவோம். நம்மளுடைய ஆவியில நம்மளுடைய மாமிசத்துல பரிசுத்தம் காணப்பட வேண்டும். இந்த ஓய்வு நாளில் பரிசுத்தமாய் இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.